உண்மையிலேயே நான் போட்டு விதை போட்டு ஊற்றி வளர்த்த ஒரு செடி இன்று விருட்சமாக வளர்ந்திருக்கிறது. ஏனென்றால் கலைஞனுக்குத்தான் கொடுமையை கண்டு கொதிக்கின்ற ஒரு கோபாவசம் வரும், ஏழ்மையை கண்டு இறங்குகின்ற ஒரு இரக்கத்தன்மை வரும். அது கலைஞருக்குரியது. அது
சிறப்புரை வரிசையிலே எங்களோடு இந்த விழாவிலே இணைந்திருக்கின்ற எங்களுடைய இந்த மண்ணிலே தன்னுடைய கலை பயணத்தை அற்புதமாக தந்து இன்றும் எல்லோருடைய மனங்களிலும் நிறைந்திருக்கின்ற புதுவை அன்பன் என்று நாங்கள் அன்போடு அழைக்கின்ற புதுவை செல்வண்ணன் அவர்களை ஒரு சிறிய சிறப்புரையாற்றுமாறு அன்புரிமையோடு நாங்கள் அழைத்து நிற்கின்றோம்.
இந்த அருமையான நிகழ்விலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற பெருந்தகைகள் அனைவருக்கும் என் அன்பு நிறைந்த வணக்கங்கள். நேரத்தை கருத்தில் கொண்டு சுருக்கமாக சில வரிகளை சொல்லி விடவர நினைக்கிறேன். அழைக்கும் போது என்னை சிறு உரையாற்றும்படி கேட்டதற்கு மிக்க மிக்க நன்றி. இப்போ எந்த இடத்துல என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரியல, என்ன பேசுகிறேன்னும் தெரியல. ஏதோ நியாய பேசுறது போட்டால் குலைக்கத்தானே வேணும். ஒரு சின்ன சிறு உரையை சொல்லி முடிக்கிறேன். உண்மையிலேயே இன்றைய இந்த விழா எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது, ஆனந்தமாகவும் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இந்த கலைஞர்களை கலைகளை சில கல்வி சார்ந்தோர் கண்டுகொள்வதில்லை, கணக்கெடுப்பதும் இல்லை. அதுவும் இப்படிப்பட்ட ஒரு அரச நிறுவனத்தின் மண்டபத்திலே மேலதிக அரசாங்க செயலர் அவர்கள் கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற இந்த நிகழ்வுகள் எல்லா மாவட்டங்களிலும் நான் காண இல்லை. சில பேர் சில இடங்களில் இப்படியான ஆதரவு ஒத்துழைப்பு கிடைக்கிறே இல்லை. உண்மையிலேயே நான் போட்டு விதை போட்டு ஊற்றி வளர்த்த ஒரு செடி இன்று விருட்சமாக வளர்ந்திருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். தம்பி யோகேஸ்வரன் இன்றைக்கு வந்து இவ்வளவு ஒரு உயரத்தை மிஞ்சி உச்சத்தை தொட்டு நிற்கின்ற ஒரு அளவுக்கு உயர்ந்திருக்கிறான் என்று நினைக்கிற பொழுது மிக பெருமையாக இருக்கிறது.
அதுக்கு காரணம் இந்த மண்ணிலே இந்த சில கல்வி சார்ந்த, நான் இதுக்கு முந்தும் இங்கே அடிக்கடி சில நிகழ்வுகளுக்கு வந்திருக்கிறேன். அரசாங்க அதிபர் அவர்கள், மேலதிக அரசாங்க அதிபர்கள், அவர் இல்லாத இந்த நிகழ்வையும் நான் பார்க்கிறேன். உண்மையிலேயே இந்த முல்லை மண் மக்கள் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு கலைஞர், ஒரு கலைஞரால் தான் ஒரு அரசு சேவையில் இருந்தால் நல்ல சேவையாற்ற முடியும். ஏனென்றால் கலைஞனுக்குத்தான் கொடுமையை கண்டு கொதிக்கின்ற ஒரு கோபாவசம் வரும், ஏழ்மையை கண்டு இறங்குகின்ற ஒரு இரக்கத்தன்மை வரும். அது கலைஞருக்குரியது. அதுவும் ஒரு அர அரசாங்க அதிபராக இருக்கிற பொழுது ஒரு சிறந்த சேவை ஆற்ற முடியும். ஆகவே அந்த வகையிலே இந்த மண்ணிலே இருக்கின்ற கலைஞர்கள் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். ஒருவேளை எனக்கும் ஒரு ஆதங்கம், நானும் இந்த மண்ணிலே பிறந்திருக்கக்கூடாதா அல்லது வாழ்ந்திருக்கக்கூடாதா என்று ஒரு ஆதங்கம் எனக்கும் இருக்கிறது. ஏன்னு சொன்னால் நான் பல விடயங்களிலே, பல பிரதேசங்களிலே பல சவால்களை சந்தித்திருக்கிறேன், முரண்பட்டிருக்கிறேன், போராடி இருக்கிறேன். அந்த அனுபவத்தை வைத்தது கொண்டுதான் இதை நான் சொல்லுகிறேன். மற்றது இந்த மரகந்தம் கலை இலக்கிய மன்றம் ஐந்து வருடங்களுக்கு மேலாக தொடர்ச்சியாக இது போன்ற நிகழ்வுகளை நடத்தி கொண்டிருக்கிறது. ஏன் இது என்று எனக்குள்ளே நான் கேட்கிறேன். உண்மையிலேயே மானுட வாழ்வினே அது உச்சமான ஒரு வாழ்வு என்ன தெரியுமா? மற்றவரை மகிழ்வித்து அந்த மகிழ்ச்சியை பார்த்து தான் மகிழ்வது. மானுட வாழ்க்கையிலே உன்னதமான மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை. ஆனால் இதை நாங்கள் எத்தனை பேர் செய்கிறோம்? எங்கே பார்த்தாலும் போட்டி, பொறாமை, எரிச்சல், குழி பறித்தல், ஆப்பு வைத்தல், இப்படியே சமூகம் போய்கொண்டு கேட்கல. உண்மையிலே நாங்கள் பணத்துக்காக தேடுறோம், பொருள் பண்டத்துக்காக அங்கலாய்க்கிறோம். ஆனால் ஒரு மானுட வாழ்வுக்கு என்ன வேணும்? மகிழ்ச்சி. அது இந்த சொத்து, சுகம், பணம் இதால் கிடைக்குமா? இல்லை. இப்படி எத்தனையோ கோடீஸ்வரர்கள் இருக்கிறார்கள், நித்திரை இன்னும் கொள்ளாமலே இருக்கிறார்கள், நிம்மதி இல்லாமல் நித்திரை கொள்ள முடியாமல் இருக்கிறார்கள். ஆனால் மானுட வாழ்விலே உண்மையான மகிழ்ச்சி என்ன தெரியுமா? மற்றவரை மகிழ்வித்து அந்த சிரிப்பை பார்த்து மகிழ்வது. கோடி கொடுத்தாலும் கிடைக்காத மிகப்பெரிய ஒரு வரம். இலவசமாக கிடைக்கிற சந்தோஷத்தை கூட நாங்கள் அனுபவிக்க தெரியாமல் இருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு சமூகமாக நாங்கள் வளர்ந்திருக்கிறோம். ஆகவே அந்த மற்ற கலைஞர்களை, மற்ற ஆளுமைகளை இந்த மண்ணுக்காக அர்ப்பணித்த தமது உடலை வேர்வையை அர்ப்பணித்த அந்த கலைஞர்களை மதிக்கிற என்ற உயர்ந்த பண்பு தொடர்ச்சியாக இந்த மரகந்தம் கலை இலக்கிய மன்றம் எடுத்து வருகிறது. அதற்காக இங்குள்ள அரச அதிகாரிகள் இது ஒரு சிறப்பான இங்கே ஒரு மரு மருத்துவ நிபுணர் வருகை தந்திருக்கிறார். அவரை நான் இதுக்கு முன்னே பார்த்திருக்கிறேன். உண்மையிலே இந்த கலைஞர்கள் இப்படிப்பட்ட இந்த அரசு அதிகாரிகள் டாக்டராக இருக்கிற இருந்தால் அவர்கள்ட்ட மருந்தால குணமாகாட்டிக்கும் அவர்களின் மன மனத்தால் தருகின்ற அந்த அன்பால் எங்களுடைய வருத்தம் மாறும். இப்படிதான் நான் நினைக்கிறேன். உண்மையே வந்தோம் நாங்கள் எப்படி வாழணும் என்று இணைத்து கணக்காக ஆசைப்பட்டு எங்களுடைய வாழ்க்கையை துளைச்சி போட்டோம். இப்போ நீங்கள் வேறு உண்மையிலே நீங்களை பார்க்க எனக்கு ஒரு கவலையாக இருக்குது. ஒரு சிரிக்கையிலேயே ரெண்டு தெரியல, நேரம் போடுதுன்னு நினைக்கிறீங்களோ அல்லது கிரியா போயிடுவோம்னு நினைக்கிறீங்களோ, மகிழ்ச்சியாக இருக்கணும், சிரிக்க வேணும். இலவசமாக கிடைக்கிற ஒரு மிகப்பெரிய வரத்தை நாங்கள் தட்டி தட்டி குளிச்சு போட்டு கவலைப்பட்டு கொண்டிருக்கிறோம். நான் என்னுடைய கலைஞர்களுக்கு இதைத்தான் அடிக்கடி சொல்லுவேன், நீங்கள் எப்போ ஒன்றுமே செய்ய வேண்டாம், சிரியுங்கள், மகிழ்ச்சியோடு இருங்கள், உங்களோட முகத்தை பார்த்து மற்றவே மகிழ்ச்சி. இது அழியாது நிலைத்திருக்கும். எனவே இந்த நிகழ்வையில் நிறைய உங்களோட கதைக்கலாம்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நீங்கள் நீங்கள் மட்டுமல்ல, நாங்களும் போகணும். அதனால் இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி எல்லாருக்கும் இந்த கலைஞர்கள் இருந்தால் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், உங்களுக்கு அருமையான உங்களுடைய உங்களை ஊக்கப்படுத்த, உங்களுடைய வளர்த்தெடுக்க உங்களுக்கு இந்த வல்லமைகள் காத்திருக்கிறது. எனவே அவர்களின் வரங்களை பெற்று இந்த கலையை வளர்க்க நீங்களும் வளர இன்னொரு விஷயத்தை சொல்கிறேன். இந்த கலை செத்து சேடமெடுத்து கொண்டு கிடக்கு, எப்போ முற்றாக சாக போதோ தெரியல. ஏனென்று சொன்னால் முந்தியதான் ஒவ்வொரு கிராமங்கள்லையும் நாடகமன்றங்கள் இருக்கு, கூத்துகள் இருக்கு. இன்றைக்கு அதெல்லாம் செத்து சீரழிஞ்சு சேடம் எடுத்து கொண்டு இருக்கு. ஆகவே அதை வளர்க்கணும். ஒரு இனத்தின் அடிப்படை இருப்பு, அதை மறந்து நாங்கள் நிற்கிறோம். ஒரு இனத்தின் அடிப்படை இருப்பு எங்கள் தேசியத்தில் மிக முக்கியமான கூறு ஒன்று கலை, கலாச்சார பண்பாடு. ஒரு தேசியத்துக்கு இனத்துக்கு இருக்கக்கூடிய மிக அடிப்படை கூறு இது. இன்றைக்கு தேசியம் பேசுகிற எங்களுடைய அரசியல்வாதிகள் கூட அதை பற்றி இணைக்கவே இல்லை.
தேசியத்தை பற்றி எல்லாரும் பேசுகிறோம். ஆனால் தேசியத்தின் உயிர் நாடியாக இருக்கக்கூடிய இந்த கலை செத்து போகுது. என்னென்னதுக்கெல்லாம் போராடுறோம். ஆனால் இதை இதுக்கு போராட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த கலையை வளர்த்து விட்டாலே எங்களுடைய இனத்தின் அடையாளம் இந்த மண்ணில நிலைக்கு. ஆனால் யாருமே பேசுகிறேன். நாங்களாவது எது கண்ணை மூடுறதுக்கு முன்னே எங்களால் இருக்கிற இந்த கலையை வளர்த்தெடுக்கிறதுக்கு முயற்சிப்போம். உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கு, நல்ல ஒரு மேலதிக அரசாங்க அதிபர் கிடைச்சிருக்கிறார். தொடர்ந்து இனிமேல் யோகேஸ்வரனுக்கு நான் ஒன்றை சொல்கிறேன், இது போன்ற நிகழ்ச்சி நிகழ்வு நடக்கிற போது ஒரு நாடகம் கட்டாயம் ஒரு ஆர்த்திகை செய்யப்பட வேணும். கட்டாயம் ஒரு நாடகம் ஆர்த்திகை செய்யப்படும். இந்த கலைஞர்களை வச்சு இங்கே இருக்க வந்திருக்கிற ஆட்களை போதும். அப்போ நாங்கள் கலை கலைன்னு சொல்லிக்கொண்டு வாயிலேயே வச்சு கொண்டிருக்கிறதால பிரச்சனை இல்லை. அது அதுக்கு உயிர் ஒரு அத்திவாரம், அதை கட்டணும், அது ஒரு கோரமாக்குவோம், அதுக்கு படிகளை அமைச்சு கொண்டு போவோம், அதை செய்ய வேணும். வெறுமனையாக காய்ச்சி கொண்டிருக்கிறார். ஆகவே இவ்வளவு நேரம் நான் என்ன காய்ச்சேன்னு எனக்கு தெரியல. நன்றி, வணக்கம்.